அனைவருக்கும் அடியனுடைய பணிவன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். வாக்குண்டாம் நல்ல மலருண்டாம் மாமலரால் நோக்குண்டு மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு என்று எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய திருவடி கமலங்களை தொழுது கொண்டு எங்களுடைய சைவ வழிபாட்டு முறையிலே முதல் வழிபாட்டுக்குரிய தெய்வமாக விளங்குகிற விநாயகப் பெருமானுக்குரிய சிறப்புக்குரிய விரத நன்னாளாகிய ஆவணி மாதத்திலே வருகிற சதுர்த்தி திதியிலே அனுஷ்டிக்கப்படுகிற ஆவணி சதுர்த்தி விரதமானது மிக சிறப்புக்குரிய ஒரு விரதமாக விளங்குகிறது. ஆவணி மாதத்திலே வருகிற சுக்கிலபட்ச சதுர்த்தசி திதியிலே விநாயக பெருமானுக்குரிய சிறப்புக்குரிய விரதமாகிய ஆவணி சதுர்த்தி விரதமானது அனைவராலும் கொண்டாடப்பட்டு கடைப்பிடிக்கப்பட்டு அனுஷ்டிக்கப்படுகிற சிறப்பை எங்களுடைய சைவ விரத வாழ்வியல்லே நாங்கள் பார்க்கிறோம். எங்களுடைய வழிபாட்டினுடைய முதல் தெய்வமாக விளங்குகிற விநாயகப் பெருமானை ஆவணி சதுர்த்தி நன்னாளிலே நாங்கள் வழிபாடு செய்வதனூடாக இகவர இன்பங்களை பெற்று நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வழிகாட்டுகிற ஒரு விரதமாக இந்த விரதத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஆவணி சதுர்த்தி விரத நன்னாளிலே விடியற்காலையிலே எழுந்து நீராடி சங்கற்பித்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிற பொழுது மனம் மொழி மெய்களினாலே நாங்கள் தூய்மை உடையவராக இருக்க வேண்டும். எங்களுடைய அகத்தூய்மை புற தூய்மை உடையவராக நாங்கள் ஆலய வழிபாடுகளை இந்த விரத அனுஷ்டானங்களை எல்லாம் செய்ய வேண்டும். ஆவணி சதுர்த்தி விரத நன்னாளிலே நாங்கள் அதிகாலை பொழுதிலே எழுந்து நீராடி சங்கற்பித்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த விரதத்தை எம்பெருமானே விநாயகப் பெருமானே உன்னுடைய பொருட்டு அனுஷ்டிக்கிறோம், இந்த விரதத்தினுடைய பயனை நீ தர வேண்டும் என்று நாங்கள் வாழ்வியல்ல வரங்களை வேண்டி எம்பெருமானை சங்கற்பித்து பூசைக்குரிய பொருட்களை சேகரித்து நாங்கள் இந்த பூசையை விநாயகப் பெருமானுடைய திருவுருவ வழிபாட்டிலே நாங்கள் கும்பம் வைத்து விநாயகப் பெருமானை எழுந்தருள செய்து நாங்கள் இந்த வழிபாட்டை ஆரம்பிக்கிறோம். எம்பெருமானை நாங்கள் அங்கே எழுந்தருளச் செய்த விநாயகப் பெருமானை அர்ச்சித்து வழிபாடு செய்து எங்களுடைய வேண்டுதல்களை எம்பெருமானிடத்திலே நாங்கள் சங்கல்பிக்கிற நாளாக இந்த விரத நாளிலே நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்.
விநாயகப் பெருமானுடைய வழிபாட்டிலே விநாயகப் பெருமானுக்கு நாங்கள் அருகம்புல் சாத்தி வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்கிறது. அதே போல வன்னி பத்திரங்கள் என்று சொல்லப்படுகிற மூலிகை மருந்துகளினாலே நாங்கள் இலைகளினாலே புஷ்பங்களினாலே விநாயகப் பெருமான இந்த ஆவணி சதுர்த்தி நன்னாளிலே அர்ச்சித்து வழிபாடு செய்வதனூடாக விநாயகப் பெருமானுடைய திருவருள் கிடைக்கிறது. விநாயகப் பெருமானுக்கு மிகவும் மிருத்தியமான பத்திரமாக நாங்கள் அருகம்புல்லை விநாயகப் பெருமானுடைய இந்த ஆவணி சதுர்த்தி நன்னாளிலே நாங்கள் ஆரம்பிப்போமாக இருந்தால் அந்த செயல்கள் எல்லாம் வெற்றியாக கைகூடும் என்பது எங்களுடைய வழிபாட்டு நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த நாளிலே விநாயகப் பெருமானை முறையாக விரதமிருந்து எம்பெருமானை வழிபாடு செய்வதனூடாக இந்த வாழ்வியலிலே பல நன்மைகளை பெற்றுக் கொள்ளுகிறோம், பல வரங்களை பெற்றுக் கொள்ளுகிறோம். இந்த வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வதற்கான பேறுகளை நாங்கள் விநாயகப் பெருமானிடத்திலே பெறுகிறோம். இந்த ஆவணி சதுர்த்தி நன்னாளிலே விநாயகப் பெருமானை வழிபாடு செய்கிற பொழுது எங்களை பீடித்துள்ள எதிரிகளுடைய தொல்லை நீங்குகிறது. நீண்ட காலமாக இருக்கிற அந்த கடன் பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் நாங்கள் விடுபட்டு கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நீண்ட காலமாக புத்திர பாக்கியமற்றவர்கள் குழந்தை பேற்றை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். திருமண காரியங்கள் தடைப்பட்டவர்களுக்கெல்லாம், நல்ல காரியங்கள் தடைப்பட்டவர்களுக்கெல்லாம் நல்ல பலனை இந்த ஆவணி சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிப்பதனூடாக நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். அதே போல பித்ருதோஷம் என்று சொல்லப்படுகிற அந்த பிதிர்தோஷத்தினாலே பீடிக்கப்பட்டவர்கள் கூட ஆவணி சதுர்த்தி நன்னாளிலே விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வதனூடாக பிதிர்தோஷத்திலிருந்து விடுபட எம்பெருமான் அருள் பாலிக்கிற ஒரு அற்புத விரதமாக சிவகங்கரியமாக விநாயகப் பெருமான் அருள் செய்கிற அற்புத விரதமாக நாங்கள் இந்த ஆவணி சதுர்த்தி விரத நன்னாளை நாங்கள் பார்க்கிறோம். இந்த ஆவணி சதுர்த்தி நன்னாளானது எங்களுடைய நாட்டிலும் இந்தியா போன்ற உலக நாடுகளிலும் வெகு சிறப்பாக கொண்டாடி விநாயகப் பெருமானுடைய அருளை பெற்றுக் கொள்ளுகிற விரத நன்னாளாக இந்த நாள் விளங்குகிற சிறப்பை நாங்கள் காணுகிறோம். இந்தியாவினுடைய மகாராஷ்டிர மாநிலத்தை ஆண்ட சத்ரபதி சிவாயினுடைய ஆட்சி காலத்திலே இந்த விநாயக சதுர்த்தி விரதமானது ஒரு தேசிய விழாவாக கலாச்சார அடையாளத்தோடு சைவ பண்பாட்டோடு வழிபாடு செய்கிற ஒரு விரதமாக அந்த மன்னனுடைய ஆட்சி காலத்திலே இருந்திருக்கிறது. அதே போல இன்றும் இந்தியாவின் பல பகுதிகளிலே மிக சிறப்பாக இந்த ஆவணி சதுர்த்தி நன்னாள் வழிபாடு செய்யப்படுகிறது. எங்களுடைய இலங்கை திருநாட்டிலும் இந்த ஆவணி சதுர்த்தி நன்னாள் மிக வழிபாட்டுக்குரிய ஒரு விசேட நன்னாளாக விநாயகப் பெருமானுடைய ஆலயங்களிலே நடைபெற்று வருகிறது. தமிழகத்திலே இந்த விநாயகர் பெருமானுடைய இந்த சதுர்த்தி நன்னாளிலே ஊரெங்கும் விழாக்கோலம் பூணுகிற சிறப்பை நாங்கள் காணுகிறோம். ஊரெல்லாம் பந்தல் அமைத்து தற்காலிகமாக மண்ணினாலே விநாயகப் பெருமானுடைய திருவுருவச் சிலையை செய்து கொள்வார்கள். அந்த விநாயகப் பெருமானுடைய திருவுருவச் சிலை 3/4 அடியிலிருந்து 70 அடி உயரம் வரை அந்த சிலையை அமைப்பார்கள். அமைத்து அந்த சிலைக்கு பூசை செய்து 3 அல்லது 5ஆம் நாள் எம்பெருமான் வீற்றிருக்கிற நீர்நிலை அல்லது அருகிலுள்ள நீர்நிலைகளிலே, புண்ணிய நீர்நிலைகளிலே எம்பெருமானுடைய அந்த சிலையை நீரிலே கரைத்து தங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுகிறார்கள். இந்த விநாயகப் பெருமானுடைய வழிபாடு சிறப்பாக சூரிய பகவான் சிங்கராசியிலே இருக்கிற இந்த ஆவணி மாதத்திலே வருகிற சதுர்த்தி நன்னாளிலே விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வது மிக மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு நன்னாளாக விளங்குகிறது. இந்த நன்னாளிலே நாங்கள் முறைப்படி விரதமிருந்து எங்களுடைய இல்லத்திலே நாங்கள் தூய்மையாக விரதங்களை அனுஷ்டிக்கலாம். அதே போல விநாயகப் பெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று நாங்கள் வழிபாடு செய்து பார்க்கிறோம். அருகம்புல் பரப்பி அருகம்புல் மாலை அணிந்து நாங்கள் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்கிற பாங்கினை எங்களுடைய விநாயக வழிபாட்டிலே நாங்கள் பார்க்கிறோம். அதே போல வன்னி பத்திரங்கள் என்று சொல்லப்படுகிற பாசிப்பச்சை, கையாந்தகரை, வில்வம், ஊமத்தை, நொச்சி, நாயுருவி, கத்தரி, அலரி, கட்டாத்தி, எருக்கு, மருது, விஷ்ணுகரந்தை, மாதுளை, தேவதாறு, மரநெல்லி, சிறுசம்பகம், செந்தாளி போன்ற அந்த வன்னி பத்திரங்களினாலும் இந்த வேளையிலே நாங்கள் விநாயகப் பெருமானை விசேடமாக அர்ச்சித்து வழிபாடு செய்வதற்குரிய உகந்த நன்னாளாக நாங்கள் இந்த நாளை பார்க்கிறோம். சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு எங்களுடைய இந்த வருடங்கள் கணிப்பிடப்படுகிறது. எங்களுடைய சைவ வாழ்வியல்ல சூரியனுடைய சுழற்சியை அடிப்படையாக கொண்டு சூரிய பகவான் நவ கிரகங்களுடைய நடுநாயகமாக இருந்து ஆட்சி செய்கிற சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு எங்களுடைய வருட மாதங்கள் கணிப்பிடப்படுகின்றன. அந்த வகையிலே சூரிய பகவான் சிம்மராசியிலே இருக்கின்ற இந்த ஆவணி மாதத்தினுடைய சதுர்த்தி நன்னாளிலே சூரிய பகவான் சிங்க ராசியிலே இருக்கிற இந்த நன்னாளிலே நாங்கள் விசேடமாக விநாயகப் பெருமானை வழிபாடு செய்கிறோம். விநாயகப் பெருமானுடைய வழிபாடு என்பது எங்களுடைய வாழ்வியல்லே எங்களுடைய காரியங்களை தடையின்றி செயற்படுத்துகிற ஒரு வழிபாடாக நாங்கள் பார்க்கிறோம். விநாயகப் பெருமான் விக்கினகங்களை தீர்ப்பதனால் விக்னேஸ்வரன் என்று போற்றப்படுகிறார். தேவ கணங்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்குகிறார். கணபதி என்ற பெயரை நாங்கள் விநாயகருக்கு வழங்கி வழிபாடு செய்கிறோம். இந்த உலகத்தினுடைய தோற்றத்திற்கும் ஒடுக்கத்திற்கும் மூல காரணமாக விளங்குவது ஓம் என்னும் பிரணவ மந்திரம் என்று சொல்லப்படுகிறது. விநாயகப் பெருமான் ஓம் என்னும் பிரணவ மந்திர வடிவமாக விளங்குகிற விநாயகப் பெருமானை நாங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த அண்ட சராசரங்களுடைய தோற்றத்திற்கும் ஒடுக்கத்திற்கும் காரணமாக இருக்கிற விநாயகப் பெருமான் ஓம் என்னும் மந்திர வடிவாக விளங்குகிற விநாயகப் பெருமானை நாங்கள் விசேடமாக சக்திக்குரிய நாளாக விளங்குகிற இந்த ஆவணி சதுர்த்தி நன்னாளிலே வழிபாடு செய்ய வேண்டும். எந்த செயலை ஆரம்பிக்கும் போதும் நாம் அனைவரும் விநாயக பெருமானை வழிபாடு செய்கிறோம். எங்களுடைய சைவ வழிபாட்டிலே வழிபாடு செய்கிற அனைவருக்கும் இஷ்ட தெய்வமாக விநாயக பெருமான் விளங்குகிறார். எங்களுடைய வழிபாட்டிலே இஷ்ட தெய்வம், குலதெய்வம் என்ற இரண்டு வழிபாடுகளை நாங்கள் செய்கிறோம். குலதெய்வம் என்பது எங்களுடைய பரம்பரை பரம்பரையாக நாங்கள் வழிபாடு செய்து வருகிற தெய்வம் குலதெய்வம் என்று சொல்லப்படுகிறது. இஷ்ட தெய்வம் என்றால் நாங்கள் வேண்டுகிற வரங்களை பெற்றுக் கொள்வதற்காக நாங்கள் வழிபாடு செய்கிற கடவுளர்களை நாங்கள் இஷ்ட தெய்வம் என்று சொல்லுகிறோம். நம்முடைய சைவ வழிபாட்டிலே அனைவராலும் வழிபாடு செய்யப்படுகிற இஷ்ட தெய்வமாக நாங்கள் விநாயகப் பெருமானை பார்க்கிறோம். அந்த விநாயகப் பெருமானை இந்த நன்னாளிலே நாங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டிலே நாங்கள் விரதமிருந்து எம்பெருமானை அனுஷ்டிக்கிறோம். மனம் பொறிவழி போகாது நிற்றல் பொருட்டு உணவை விடுத்தேனும் சுருக்கியேனும் மனம் வாக்கு காயம் என்னும் மூன்று நாளும் இறைவனை மெய்யன்போடு வழிபாடு செய்தல் விரதம் என்கிறார் நாவலர் பெருமான். அந்த நாவலர் பெருமானுடைய கூற்றுக்கிணங்க நாங்கள் மனம் பொறிவழி போகா விநாயகப் பெருமானுடைய திருவருளை பெற்றுக் கொள்ளலாம். இந்த விநாயக வழிபாட்டிலே ஆவணி சதுர்த்தி நன்னாளிலே நாங்கள் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்கிற பொழுது முதலிலே விநாயகப் பெருமானுக்குரிய பூசைக்குரிய பொருட்களை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிள்ளையார், அரிசி, மஞ்சள், குங்குமம், சந்தனம், அருகம்புல்லு, கற்பூரம், பட்டு துணி அல்லது எம்பெருமானுக்கு காவி துணி, பூ, அருகம்புல், எருக்கம்பூ மாலை, தேங்காய், பழம், பாக்கு, வெற்றிலை இவற்றை நாங்கள் எம்பெருமானை வழிபாடு செய்வதற்குரிய பூசை பொருட்களாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிகாலையிலே நீராடி மன தூய்மையுடையவராக நாங்கள் எம்பெருமானுக்குரிய இந்த பூசைக்கு தயாராக வேண்டும். அதே போல விநாயகப் பெருமானுக்கு விருத்தியமான நைவேத்திய பொருட்களை நாங்கள் தயாரித்துக் கொள்ள வேண்டும். எம்பெருமானுக்கு கொழுக்கட்டை, சுண்டல், பொறி போன்ற எம்பெருமானுக்கு விருப்பமான உணவு பண்டங்களை, நைவேத்திய பிரசாதங்களை நாங்கள் படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த விநாயக வழிபாடு பூசை செய்வதற்கு முன்பாக நாங்கள் ஒரு பலகையை எடுத்து சுத்தம் செய்து கோலமிட்டு அதன் மேல் பிள்ளையாருடைய சிலையை நாங்கள் இல்லங்களிலே வழிபாடு செய்கிற பொழுது அதை வைத்துக் கொள்ளலாம். ஆலயங்களிலே வழிபாடு செய்பவர்கள் விநாயகப் பெருமானுடைய அந்த திருவுருவத்தை பூசை அபிஷேக வழிபாடுகளின் பொழுது வழிபாடு செய்யலாம். நாங்கள் இல்லங்களிலும் எம்பெருமானை எழுந்தருள செய்வதற்காக ஒரு பலகை எடுத்து அதனை சுத்தம் செய்து கோலமிட்டு அதன் மேல் பிள்ளையாருடைய சிலையை வைக்க வேண்டும். மஞ்சள் அல்லது சந்தனத்தினாலே பொட்டிடுகிறோம். அதற்கு முன்பாக ஒரு பித்தளை தட்டத்தை வைத்து அந்த தட்டத்திலே சிறிது அரிசியை பரப்பிக் கொள்ள வேண்டும். அதன் மேல் தூய வெற்றிலை ஒன்றினை வைக்க வேண்டும். அதன் மேல் மஞ்சளும் நீரும் சேர்ந்து எங்களுடைய பிள்ளையாரை உருவமாக எடுத்து நாங்கள் அந்த வெற்றிலையிலே வைத்து ஓம் கம் கணபதியே நமக என்று விநாயக பெருமானை நாங்கள் மந்திர துதி செய்து வழிபாடு செய்ய வேண்டும். ஓம் கம் கணபதியே நமக என்று விநாயக பெருமானை நாங்கள் மனதிலே உருக்கொண்டு வழிபாடு செய்கிற பொழுது விநாயக பெருமானை நாங்கள் ஆவாகனம் செய்கிறோம். விநாயக பெருமான் எங்களுடைய வழிபாட்டிலே எழுந்தருளுகிறான். நாங்கள் இந்த எங்களுடைய வழிபாடுகளை செய்கிற பொழுது முதலிலே சங்கல்பம் செய்கிறோம். எம்பெருமானை இந்த நோக்கத்திற்காக இன்னவர் இந்த விரதத்தை உன்னுடைய அருள் வேண்டி அனுஷ்டிக்கிறார், அவருக்குரிய சகல செல்வ பாக்கியங்களையும் வேண்டுகிற வரங்களையும் நீ கொடுக்க வேண்டும் என்று சங்கல்பம் செய்கிறோம். அது நாங்கள் இறைவனிடத்திலே சங்கல்பம் செய்கிறோம். அதே போல பூசை வழிபாடுகளை நடாத்தி தருகிற சிவாச்சாரியர் சங்கல்பம் செய்து அந்த பூசை வழிபாடுகளை செய்கிறார். அதே போல நாங்களும் விரதத்தை அனுஷ்டிக்கிற பொழுது சங்கல்பம் செய்து விரத அனுஷ்டானத்தை நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும்.
அங்கே ஓம் கங் கணபதியே நமக என்று விநாயகப் பெருமானை மனதினாலே உருக்கொண்டு எம்பெருமானுக்கு அங்கே நைவேத்திய பொருட்களை வைத்து அபிஷேகித்தெல்லாம் நாங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். எம்பெருமானுக்கு புது துணியினாலே அங்க வஸ்திரம் தரிக்க வேண்டும். விசேஷமாக விநாயகப் பெருமானுக்கு வெள்ளெருக்கம்பூவிலான மாலையை அணிய வேண்டும். மலர் மாலையினாலே எம்பெருமானை அழகு பார்க்க வேண்டும். எம்பெருமானுடைய திருமேனியை சூழ உள்ள இடமெல்லாம் நாங்கள் அருகம்புல்லினை பரப்பி எம்பெருமானை அந்த அருகம்புல்லிலே எழுந்தருளச் செய்து எருக்கம்பூ மாலை, மலர் மாலை, அருகம்புல்லு மாலையினாலே எம்பெருமானை அழகாக அர்ச்சிக்க அலங்கரிக்க வேண்டும். எம்பெருமானுடைய இந்த சன்னிதானத்திலே எழுந்தருளியிருக்கிற விநாயகப் பெருமானை புது வஸ்திரம் தரித்து ஆபரணங்கள் தரித்து நாங்கள் இந்த எருக்கம்பூ மாலை, மலர் மாலை, அருகம்புல்லினாலே எம்பெருமானை அலங்காரம் செய்ய வேண்டும். பெருமானுடைய திருவருள் கைங்கரியம் அனைவருடைய வாழ்வியலும் கிடைக்க வேண்டும். இந்த வாழ்வியலிலே சகல சௌபாக்கியங்களையும் பெற்று வாழ விநாயகப் பெருமானுடைய திருவருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஆவணி சதுர்த்தி நன்னாளிலே எம்பெருமானை நான் மனமொழி மெய்களினாலே வழிபாடு செய்து கொண்டு அனைவருக்கும் விநாயகப் பெருமானுடைய திருவருள் கிடைக்க பிரார்த்தித்து அமைகின்றேன். நன்றி.